ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கமுங்க. Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சஷ்டி, அதுவும் சொல்ல முன்னாடி சொல்லணும்னா வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கும் உகந்த நாள். சஷ்டி இருக்கிறவங்க, சஷ்டிக்கு விரதம் இருக்கவங்களும் சாமி கும்பிடுவாங்க முருகப்பெருமானுக்கு. நான் ரெண்டுத்தையுமே கும்பிடுவேங்க. வியாழக்கிழமையும் சாமி கும்பிடுவோம், சஷ்டி வந்தாலும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே நாளில் வந்திருக்கு. ரெண்டும் ஒரே நாளில் வந்திருக்குன்னு பேர். ஆனால் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லைங்க, கோல்டு, அதுவே டயர்டாக இருக்குது. காலையில் இந்த டைமுக்கெலாம் நான் வந்து என்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு டெய்லர் மிஷினில் போய் உட்காந்துருவேன் தைக்கிறதுக்கு. இன்றைக்கி இன்னும் எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப டயர்டாகவே இருக்குது பார்த்துக்கோங்களேன். சரி எந்திரிச்சு நம்ம எப்பவுமே கும்பிட்றத நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீடு பெருக்கி தொடச்சிட்டு பூஜை சாமான்லாம் தேய்ச்சி பொட்டு வச்சுட்டு சாமிக்கு வந்து நம்ம அரளிப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அந்த அரளிப்பூவை மாலையாக தொடுத்து நம்ம முருகனுக்கு செலுத்திடலாம். முருகனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். யாரெல்லாம் முருகன் சிலை வச்சுருக்கீங்க, அபிஷேகம் மறக்காமல் பண்ணுவீங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக கூட சொல்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். என்ன பார்க்குற கொஞ்சம் பேர் தான் நீங்கள், அந்த கொஞ்சம் பேருமே எதுவுமே லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக பிடிக்கலனா கூட ஒரு சிலருக்கு போய் என்னுடைய வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும் இல்லைங்களா, அவங்களாச்சும் பார்ப்பாங்க. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோ, கஷ்டப்பட்டுனா டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் தான் பார்க்குறாங்க. அந்த ஐம்பது பேருமே எனக்கு லைக் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து ஃப்ரண்ட்டில் போகும், அது மூலியமாக பார்ப்பாங்கங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் பார்க்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சாமி கும்பிடுங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு ஒரு நாள் ஆ ஒரு தடவை ஆறு நாள் விரதம் இருப்போம் பார்த்தீங்களா, சஷ்டி விரதம். ஒரு சிலர் வந்து இப்போ இந்த போன வருஷம் பார்த்தவங்கலாம் இந்த வருஷத்துலேருந்து இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது அதை வந்து நம்ம சரி பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி மாசத்துல சஷ்டி விரதம்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா, மாதம் மாதம் வருங்க. அதை நீங்கள் வந்து எடுத்து இது பண்ண பாருங்க. அது மூலியமாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஆறு நாள் இருக்கும் போது ரொம்ப கஷ்டமாக நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால. இது வந்து ஒரு நாள் ஒரு நாள் ஒரு வேளை சா ஒரு வேளை சாப்பிடாம இருந்து நீங்கள் விரதம் எடுக்கும் போது உங்களுக்கு வந்து அது பழகிடும். ஆனால் சாமி எந்த சாமியுமே நம்மளை வந்து சாப்பிடாம விரதம் இருந்து என்னை வந்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கவுங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து சாமி கும்பிட்றோம். நானுமே உங்களை வந்து சாப்பிடாம விரதம் இருந்து நீங்கள் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அப்படி சாமி கும்பிடுங்க. நான் வந்து ஒரு பொழுது இருந்து தான் வந்து சஷ்டி ஆறு நாளாக இருக்கும் போதும் சாமி கும்பிட்டுட்டு இருந்து இருந்தேன். இதுக்கப்புறமும் நான் அப்படி தான் இருப்பேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம என்னெல்லாம் வேலை பார்க்குறோங்கிறத பார்க்கலாம்.
மல்லிப்பூ வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து கட்டி ரெண்டு மூணு நாளைக்கு தேவையான பூவை நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில். யாரெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி கட்டிக்கிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூ கிடச்சிச்சுங்க. எனக்கு இது எப்போவுமே கிடைக்கும். அந்த பூ தான் இது. இதோ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த பூ தான் இது. இதை தனியாக பூத்துருச்சுன்னா பெருசாக இருக்கும், சாமிக்கு நான் வந்து வச்சிருவேன் தனியாகவே.
இந்த மல்லிப்பூலாம் கட்டி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வந்து அரளிப்பூ எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூ எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வளர்ந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நான் நான் ரெண்டு மூணு தடவை இந்த எனக்கு கிடச்சிருக்கு. இது இதுக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதனால தான் இது உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி அரளிப்பூ வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம கட்டுறதை விட தனித்தனியாக இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சிலையில போடும்போது, முருகன் சிலைக்கு வந்து நீங்கள் மாலையாக போடும்போது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. துளசி செடியில் பூவு பொட்டுலாம் வச்சுட்டு கோலம்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த நிலைவாசல் கிட்ட வந்திருக்கேன். நிலைவாசலில் வந்து மஞ்சள்லாம் பூசி கோலம்லாம் போட்டுட்டேன், குங்குமம்லாம் வச்சுட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கீழே நம்ம நிலைவாசலுக்கும் கீழே ஒரு அடி தூரத்தில் நம்ம கோலம் போட்டோம்னா நான் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே அங்கே கோலம் போடுவேன், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த உருளியெல்லாம் வச்சிருவேன் அங்கே தான் நான். உருளி வச்சோம்னா அந்த மஞ்சள் பூசும் போது சூப்பராக இருக்கும். வெறுமையாக நம்ம வைக்கிறத விட மஞ்சள் தடவி அதில் கோலம் நல்லா அழகாக குட்டியாக ஏதாச்சும் கோலம் போட்டு அதுக்கு மேலே நம்ம பூச்செடி வச்சோம்னா, அந்த உருளி பூ வச்சு அந்த உருளி கிண்ணத்தை வச்சோம்னா, உருளினா நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல, கிண்ணம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. நிலவாசல் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு இருக்கேன்னா இதில் வந்து நான் நிறைய அரிசி மாவு தான் கலந்துருப்பேன் இதில் நான். அதனால தான் கோலம் வந்து திரி திரியாக வருது. படியிலேருந்து ஏறி வர இடத்துலையும் கோலம் போட்டுடலாம். மஞ்சள் தெளிச்சுட்டு கோலம் போட்டோங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் மற்ற நாளில் தெளிக்கிறத விட வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி சாமி கும்பிட்ற அன்னைக்கெல்லாம் மஞ்சள் தெளிச்சுட்டு அதுக்கு மேலே கோலம் போடும்போது பார்க்கவே மங்களகரமாக அழகாக இருக்கும். கடைசியாக நான் வந்து என்னுடைய ஃபுல் வியூவை காமிக்கிறேன். என்னுடைய கோலம் போட்டு வாசல்லாம் சூப்பராக இருக்கும் காமிக்கிறேங்க. வெளியில் வாசலில் என்னெல்லாம் வேலை பண்ணணுமோ எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே தான் போகணும். வெ வெளியில் செய்கிறதுக்கே இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. கோலம் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஸ்பீடாக இதுக்கப்புறம் வேலையை பார்க்கலாம். உள்ளே வந்துட்டேன் நான். உள்ளே வந்துட்டு மற்ற நாள்லலாம் தான் உள்ள சாமியுடைய இதில் வச்சு நான் சாமி முருகன் சிலையை வச்சு சாமி கும்பிடுவேன். இந்த செவ்வாய் வெள்ளி சஷ்டி விரதம்லாம் வந்துச்சுன்னா சிலையை வந்து மனை போட்டு அதுக்கு மேலே வச்சு தான் நான் முருகனுக்கு வந்து வழிபடுவேன். அதுக்காக தான் மஞ்சள் பூசி கோலம்லாம் போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து மனையை வைக்கலாம். மனையை வச்சுட்டு அதுக்கும் நான் வந்து கொஞ்சம் அலங்காரம் பண்ணி தாங்க வைப்பேன். சும்மா அப்படியெல்லாம் வைக்க மாட்டோம். ஏன்னா நம் முருகன் உட்கார இடம் இல்லைங்களா, அதை வந்து மங்களகரமாக வச்சாதானே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நான் வந்து மணக்கட்டை வைப்பேன். மனை மனைன்னு சொல்கிறேன்னு தெரிய தெரியுதான்னு தெரியல பாருங்க, வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம முருகனை வந்து சும்மா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பூ இந்த பொட்டுலாம் வச்சிருப்போம்ல ஆல்ரெடி பூஜை பண்ணும் போது அதெல்லாம் அப்படியே இருக்கும். லைட்டாக நான் வந்து பைப்பை திறந்து விட்டு அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பாலாபிஷேகம் பண்ணிடலாம். பாலாபிஷேகம் பண்ணிட்டு வேலுக்கும் ஃப்ரண்ட்ல வச்சிருக்க இன்னொரு வேல் இருக்குது பார்த்தீங்களா, மூணு வேலுக்கும் மூணு சிலைக்கும் சேர்த்தே நான் வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு ஒரு ஆராதனை காமிச்சாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் அந்த சாம்பிராணி தான் நான் வச்சுருக்கேன். பஞ்சகாவிய சாம்பிராணினே நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நானுமே ஒரு வீடியோ பார்த்தா அதை வாங்கினேன். சூப்பராகவே இருக்குங்க. கந்திருஷ்டிக்கெலாம் இது வந்து நல்லது சொன்னாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் வாசனையுமே சூப்பராக இருக்குது. பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நம்ம அந்த சாம்பிராணி எடுத்துகிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு நான் வந்து கற்பூரம் தீபாத்தனை காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுக்கும் நம்ம திருப்பியும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு முருகனை சூப்பராகவே அலங்காரம் பண்ணி நம்ம வந்து மனையில் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன். நான் பொறுமையாக செய்யணும். நம்ம பண்ணுறத கடகடன்னு எதுவுமே செய்யக்கூடாதுங்க. பண்ணுற ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் நம்ம மனசார பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஏதுவாகும். ஏதோ பண்ணுறோன்னு செய்யக்கூடாது. எப்போவுமே சிலைக்கெலாம் நீங்கள் இது பண்ணிங்கன்னா யாரெல்லாம் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். அதுவும் முக்கியமாக எங்கள் வீட்டு முருகன் எவ்வளோ அழகாக இருக் அழகாக இருக்காருன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் முருகனை ரொம்ப பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வெளியில் எவ்வளோ ஸ்பீடாக வேலை செஞ்சேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த கையே ஸ்பீடு போக மாட்டேங்குது. ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பொறுமையாக வைக்கிற மாதிரியே இருக்குது. நானும் டைம் ஆயிடுச்சு ஸ்பீடாக முடிப்போம் அப்படின்னு பார்த்தா முடியலைங்க. பொறுமையாக அவரை ரசித்து ரசித்து செய்கிற மாதிரியே இருக்குது. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ பொறுமையாக பண்ணிகிட்ருப்பேன் நானும். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. காலையிலேருந்தே நம்மளுக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. சாமி கிட்ட வந்து உட்காந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தோன்னே மனசே ஃபுல்லாக நிறைவாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருக்கலாமா தான் தோணுச்சு. இருந்தாலும் பசங்களுக்கு டைம் ஆகுது இல்லையா, அதனால நம்ம வந்து சாமி கும்பிட்டுறலாம். எவ்வளோ அழகாக பொட்டுலாம் வச்சோன்னு எவ்வளோ அழகாயிட்டாரு பாருங்களேன். பூ வச்சுட்டு நம்ம வேலுக்கும் ஒரு பூ வச்சிடலாம். இன்னும் அவருக்கு நிறைய பூ இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு நம்ம இப்போ பால் அபிஷேகம் அபிஷேகம்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்காக தீபாராதனை பண்ணுறதுக்கு ரெண்டு பூ மட்டும் இப்போ வச்சு அவருக்கு ஒரு ஆராதனை காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு அவரை சூப்பராகவே அலங்காரம் பண்ணலாம். அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் இருக்குங்க. எப்படி இருப்பாருன்னு நீங்கள் பாருங்கள் வர வர வீடியோஸில். ஒன்றுமே நம்ம அலங்காரம் பண்ணாமல் வெறும் பொட்டு வச்சு ஒரே ஒரு பூ வச்சு தீபாராதனை காமிக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்காரு பார்த்தீங்களா. இதுதான் வந்து முருகன் அழகுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதுவும் எங்கள் நான் வச்சுருக்க சிலை வந்து சிரிக்கிற மாதிரியே இருப்பார். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டேங்க. பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து அவரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அவரை வந்து நம்ம அலங்காரம் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, வாசல் ஃபுல்லாக காட்டுற நிலைவாசல் ஃபுல்லாகவே இதுதான். இது நான் ஃபுல்லாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வாசல்லையும் அந்த க பஞ்சகாவிய கா சாம்பிராணி காமிச்சு வச்சுட்டேன். வெளியுமே வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே மட்டும் வைக்காமல் வெளியே ஒன்று இது மாதிரி வச்சுருங்க. கடைசியாக அவர் அல அலங்காரம்லாம் பண்ணி சூப்பராக பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எங்கள் வீட்டு முருகனை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள மறக்காமல்.